கண்ணெதிரே தோன்றினாள்.
ஏங்க, கதவை சாத்தினா திறக்க முடியாதுன்னு என்கிட்ட முன்னாடியே சொல்லலாம்லங்க.
நீங்க கதவை சாத்துவீங்கன்னு எனக்கு என்னங்க தெரியும்? நம்ம உள்ள வரப்போ கதவை திறந்து தானே இருந்துச்சு. அதை பார்த்தாச்சும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ரூமுக்குள்ளே வந்தால் கதவை சாத்துற பழக்கம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, சாக்ஸை கழட்டும் போது கூட நான் கதவை சாத்திட்டு தான் கழட்டுவேன். அந்த பழக்க தோஷத்தில் தான் உங்கள் ரூம் கதவையும் சாத்திட்டேன்.
நீங்க எங்க வேணாலும் பண்ணிருக்கலாம், அதுக்கே இந்த கதவை மூடுனீங்க?
ஏங்க, எந்த கதவை மூடினா என்னங்க? ஷர்ட்டை கட்ட போகிறது நான், கூச்சம் இருக்காதா? ஏன் நான் தெரியாமல் தான் கேட்குறேன். பிளே கிரவுண்டு மாதிரி பெரிய வீடு வச்சுருக்கீங்க, ஒரு ரூம் கதவோட லாக்கை சரி பண்ண முடியாதா?
இந்த லாக் இன்னைக்கு தான் ப்ராப்ளம் ஆச்சு. கார்பெண்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, அவர் வந்து சரி பண்ணாம இருக்காரு. அதுக்கு நாங்க என்ன பண்றது? மம்மிக்கு கால் பண்ணி நம்ம மாட்டிருக்கிற விஷயத்த இன்ஃபார்ம் பண்ணலான்னு பார்த்தா என்னோட போனை வேற வெளியே சார்ஜ் போட்டிருக்கேன். கொஞ்சம் உங்க போனை தாங்க, மம்மிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஏன் தயங்குறீங்க? உங்க போனை மத்தவங்களுக்கு தரமாட்டீங்களா? ஒன்னும் பயப்படாதீங்க. உங்க போன்ல இருக்கிற ரகசியத்தெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஜஸ்ட் என் மம்மிக்கு ஒரு கால் பண்ணுவேன், அவ்வளவுதான். கொடுங்க.
ஆக்சுவலி என்னோட ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லை, ஸ்விட்ச் ஆஃப். ம் ம்
சுத்தம்.
ஷூ. ஹலோ ஹலோ, யாராவது இருக்கீங்களா? அம்மா, யாராவது கதவை திறங்களேன் ப்ளீஸ்.
நீங்க எவ்வளோ தட்டினாலும் யாருக்கும் எதுவும் கேட்காது. ஏன்னா ஹாலுக்கும் இந்த ரூம்க்கும் டிஸ்டன்ஸ் அதிகம். ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஷர்ட்ல கரைப்பட்டு கிளீன் பண்ண போனவங்க இன்னும் வரலையேன்னு தேடி வந்து கதவை உடைச்சு திறந்தாதான் நம்ம வெளியில போக முடியும். அது வரைக்கும் இந்த ரூம் தான் உலகம்னு நம்ம இங்கேயே இருந்தாகணும். வாங்க.
என்னங்க கடைசியில் நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சு. போங்க. ஹலோ, நான் இங்கே உட்காந்துருக்கேன், நீ என் முன்னாடி உட்காரத்துக்கு கூச்செல்லாம் படாதீங்க.
ம்,
ஏன்னா நான் இந்த ஆண் பெண் பார்ஷியாலிட்டியெல்லாம் பார்க்க மாட்டேன். மரியாதை மனசில் இருந்தால் போதும். ம் ம்.
ம் ஹலோ, உங்களை பத்தி நீங்க ரொம்ப பெருசாலாம் நினைச்சுக்காதீங்க.
ஓ
எனக்கு முன்னாடி நீங்க வந்து உட்காந்துட்டீங்க, இல்லைன்னா நான் வந்து உட்காந்துருப்பேன். இப்ப எப்படி?
ஆ சூப்பர், செம கெத்து தான். ம்
ம் thanks.
அது ரொம்ப தூரம் பைக்கில் வந்தேன்னா தொண்டையெல்லாம் வறண்டு இருக்கு. ஒரு டீயோ காஃபியோ குடிச்சா செமையாக இருக்கும். ஏங்க, உங்கள் ரூமில் kettle, milk powder, coffee powder இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இதுவே போதுமே.
உங்களுக்கு காஃபி போட தெரியுமா?
தெரியும் மாவா, அதில் நான் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க.
ம்
ம் இப்போ பாருங்க. ம் காஃபி ரெடி. ஃபர்ஸ்ட் டைம் மாப்பிள்ளை பொண்ணுக்கு காஃபி கலந்து கொடுக்குறான். என்னை பொறுத்த வரைக்கும் இதுவே ஒரு புரட்சி தான். இந்தாங்க, குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இப்போவே சொல்லுங்க. ம் குடிங்க.
வாவ், வேற லெவல்ங்க, பின்றீங்க.
எனக்கு நல்லா தெரியும். Anyway, thanks for the compliment.
ம்
உங்ககிட்ட பர்சனலாக ஒன்று கேட்கலாமா?
தாராளமா கேளுங்க.
நீங்களும் நானும் இதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டதே இல்லை. And today we meet for the first time.
ம்
எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்னு ஒரு ட்ரீம் இருக்கும். அப்படி ஏதாவது உங்களுக்கு இருக்கா?
எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க. ஏன்னா இந்த கல்யாணத்தையே நிறுத்தலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க?
அட உண்மையதான் சொல்றேன். ஆனா உங்களுக்கு ஷாக்கா இருக்குல்ல?
ஏ, எனக்கு ஷாக்கிங்லாம் கிடையாதுங்க. நானும் சந்தோஷத்துல தான் இருக்கேன்.
ம்?
ஆக்சுவலி நானும் உங்களை மாதிரி தாங்க. எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு யோசனை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். நீங்களும் அப்படியே நினச்சிருக்கீங்க. ச்சே, நம்ம ரெண்டு பேருக்கும் செம்ம வேவ் லென்த்துங்க. ஆரம்பமே நமக்குள்ள சூப்பராக செட்.
என்ன நேரமாகிட்டே இருக்கு, இன்னும் உங்க வரலையே. என்ன மேடம் இவ்ளோ லேட் பண்ணிட்டீங்க? ஜட்ஜ் அனுராதா மேடம் வந்துட்டாங்க. நம்ம கேஸை தான் அவங்க முதல்ல விசாரிக்கிறதா இருந்தாங்க. நான் என்னோட இன்ஃபுளுயன்ஸை யூஸ் பண்ணி நம்ம கேஸ் ஃபைல பின்னாடி தள்ளி வச்சதுனால வேற ஒரு கேஸ அவங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்பவே கிளம்பிட்டோம். வர வழியில செம்ம டிராஃபிக், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி சரி, வாங்க போலாம்.
ம். சிவா, என்ன வண்டியிலே உட்காந்துட்டு இருக்க? இறங்கி வா.
உங்க பையனுக்கு என்னாச்சு மேடம்? ஏன் நீங்க கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாரு? எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிதானே கூட்டு வந்தீங்க,
ஆ, சொல்லிதான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அப்புறம் ஏன் தயங்குறாரு?
வேற ஒண்ணும் இல்ல மேடம், அவனுக்கு இந்த மாதிரி கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு பழக்கம் இல்ல, அதான் தயங்குறான்.
அந்த சிவா தயங்குறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு இந்த டிவோர்ஸ்ல சம்மந்தம் இல்லைன்னு ஜட்ஜு கிட்ட சொன்னாலும் சொல்லிட போறான்.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான், நான் தான் இருக்கேன்ல, சொல்ல விட்டுருவேனா? இரு, நான் பேசுறேன்.
ம்.
டேய் சிவா, என்னடா ஆச்சு உனக்கு? உன்னை புடிச்சிருக்கிற சனியனை தொலைச்சு கட்ட போறோமேன்னு சந்தோஷப்படாம இங்க இவ்ளோ தூரம் வந்ததுக்கு அப்புறம் யோசிச்சுட்டு இருக்கிற. இறங்கி வா, வான்னு சொல்றல, இறங்கி வா, வா வா.
வா.
மேடம், அங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்கல்ல, அவங்களும் டிவோர்ஸ் கேட்டு தான் நிக்கிறாங்க.
ம் ம்
இப்ப என்ன நடக்க போகுதுன்னு பாருங்களேன்.
ம்.
அசோக் முதல்ல நீங்க சொல்லுங்க, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை?
மேடம். மேடம், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். இப்போ எங்கள் ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. ஸோ மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம். எங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க மேடம்.
என்னம்மா உன் ஹஸ்பண்ட் இப்படி சொல்றாரு? உனக்கு இந்த டிவோர்ஸ்ல சம்மதமா?
சம்மதம் தான் மேடம். உடனே டிவோர்ஸ் கொடுத்துருங்க. என்னால இந்த சைக்கோ பையன் கூட எல்லாம் வாழ முடியாது.
பாத்தீங்களா மேடம், எடுத்த உடனே சைக்கோன்னு சொல்றா. இவதான் மேடம் உண்மையிலே சைக்கோ.
டேய் டேய் பொய் சொல்லாதடா. டெய்லி நான் குடிக்கிற காஃபில சுகருக்கு பதிலா சால்ட்ட கலக்கிறது நீ நீ தான்டா சைக்கோ.
நீ மட்டும் என்ன ஒழுங்கா? நான் போனை சார்ஜ் போட்டா அது சார்ஜ் ஏறக்கூடாதுன்னு அது சுவிட்ச் ஆஃப் பண்றது நீ தானே?
பாத்தீங்களா மேடம், இவன் எப்படி சொல்லி காட்டுறான்னு? வீட்ல எலக்ட்ரிசிட்டி பில்லு அதிகமாக கூடாதுன்னு நான் சிக்கனமா இருக்கேன். என்ன இவன் சைக்கோங்கிறான்? இவன் கூட என்னாலெல்லாம் குப்பை கொட்ட முடியாது மேடம். எங்களை பிரிச்சு விட்டுருங்க.
மேடம், என்னாலையும் இவளை கட்டி மேய்க்க முடியாது மேடம்.
நீங்க சொல்ற காரணமெல்லாம் ரொம்ப சில்லித்தனமா இருக்கு. இதுக்கெல்லாம் டிவோர்ஸ் கொடுக்க முடியாது.